வடபழனி கோயிலுக்கு எப்படி போகணும்?
வடபழனி கோவிலுக்கு குளிச்சு சுத்தமா போகணும். பெரிய வீடு, காலிமேல் இல்லையா? ஓகே.
போலீஸுக்கு போன் பண்ணிடுவேன்.
ஐயோ, போலீஸ்னா எனக்கு ரொம்ப பயம். அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் வரட்டுமா அம்மா அபிராமி? யார் இந்த லக்கேஜ் கீழே போட்டது?
இது ஏன் முட்டையா?
இது ஓ முட்டையா? இது என்ன சத்தம்?
சேவல் சத்தம்.
சேவல் முட்டை போடுமா?
சேவல் எங்கேயாவது முட்டை போடுமாயா?
அப்புறம் இது ஓ முட்டைங்கிற? இது ஏன் முட்டை இல்ல ஓ முட்டை இல்ல.
ரெண்டு கேக்கு, 10 பட்டர் பிஸ்கெட்டு, ஒரு டீ, ஒரு பன்னு.
ஒரு பன்னு. சொல்றது கரெக்டா சொல்ல, முதலாளி பாவல்ல.
21 ரூபா ஆச்சுங்க.
காசு இல்லையே. கல்யாணம் பண்ணிட்டு பெத்துக்கலாம், இல்ல பெத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா? அந்த பொண்ணு அங்க இருக்கட்டும், முதல்ல எந்த பொண்ணுக்கு ஒரு ஜீன்ஸ வாங்கி கொடு. டிக்கி காட்டுறப்பா. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இது காந்த கோடு, பில்லு போடலன்னா அலாரம் அடிக்கும்.
Very good sir. உங்களுக்கு காலர் தானே வேணும்? வச்சுக்காங்க. அம்மா, உன் கையை பிடிச்சு இழுத்துட்ட. கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடலாமா, இல்ல ஓடி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாமா? நிறுத்து நிறுத்து. என்ன பண்ணிட்டு இருக்க?
பாக்குறிய தெரியல, நாசரம் வாசிக்கிறேன்.
நாசரம் வாசிக்கும் போது எதுக்கு விரல வச்சு ஓட்டைய மூடுற?
விரலை வச்சு ஓட்டையை மூடினா தான் சத்தம் வரும்.
அப்புறம் எதுக்கையா அதுக்கு ஓட்ட போட்ட?
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நீ தங்கம்.
சோப்பு போடாத சோப்பு.
இப்ப நிறைய கள்ள நோட்டு வரதா கேள்விப்பட்டேன், அந்த சந்தேகமா இருக்கு.
ஒரிஜினல் நோட்டு தான்.
ஒரிஜினல் எப்படி தெரியும்?
இதோ இங்க பாருங்க, இந்த பக்கம் புடிச்சுக்கங்க, இத மடிங்க, இத மடிச்சு காந்தியோட தலைய சென்டர்ல புடிங்க. புடிச்சுக்கிட்டு டேய் அந்த கல்லை எடுறா குடு. இந்த கல்லை எடுத்து காந்தியோட கண்ணாடியில ஓங்கி அடிங்க. இப்ப பாப்போம். இது ஒரிஜினல் தான்.
எப்படி தெரியும்?
காந்தியோட கண்ணாடி உடையிலையே.
ஹலோ, அரவிந்த் அங்க இருக்கானா?
தாங்கள் டயல் செய்த நம்பரை தயவு செய்து சரிபார்க்கவும்.
என்ன அரவிந்தா, என்னோட விளையாடாத. இப்போ நான் நினைச்சேன்னா நீ உயிரோட இருக்க மாட்ட.
தாங்கள் டயல் செய்த நம்பர் தற்காலிகமாக உபயோகத்தில் இல்லை.
Please come mister Aravindan. இங்க நாங்க ரெண்டு தமிழங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு நடுவுல இங்கிலீஷ்காரன்? குடிச்சிருக்க? வராதீங்க.